அண்மை செய்தி, சென்னையில் ஜூன் 3ஆம் தேதி மின்சார பேருந்துகள் சேவையை தொடங்கி வைக்க இருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, ஜூன் 3இலிருந்து மின்சார பேருந்து சேவையானது தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. எத்தனை மின்சார பேருந்துகளானது தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது? இது மக்கள் பயன்பாட்டிற்கு எப்போது வரும்?
சென்னையில் மின்சார பேருந்துகள் சேவையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜூன் 3ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். சென்னையில் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதற்காக பல்வேறு சோதனைகளும் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் 120 மின்சார பேருந்துகளின் சேவையை ஜூன் 3ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளார். 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் சென்னை முழுவதும் மொத்தமாக 625 மின்சார பேருந்துகள் இயக்கும் வகையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக 120 மின்சார பேருந்துகளை தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. சுற்றுச்சூழலுக்கு கேடு ஏற்படுத்தாத வகையில் நவீன வசதிகளுடன் இந்த மின்சார பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. 2023ஆம் ஆண்டு ஜெர்மன் வங்கியின் நிதியுதவியுடன் 500 மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் வெளியிடப்பட்டது. பின்னர் மதுரை, கோவை போன்ற நகரங்களுக்கு 12 மீட்டர் நீளமுள்ள தாழ்தள மின்சார பேருந்துகள் வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதையடுத்துதான் சென்னைக்கான இரண்டாவது கட்ட திட்டத்தின் கீழ் கடந்த பிப்ரவரி மாதம் மேலும் 600 மின்சார தாழ்தள பேருந்துகளுக்கான டெண்டர் விடப்பட்டது. சென்னையில் முதற்கட்டமாக ஜூன் 3ஆம் தேதி மின்சார தாழ்தள பேருந்துகளை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த மின்சார தாழ்தள பேருந்துகள் 5 பணிமனைகளில் இருந்து ஜூன் 3ஆம் தேதி முதல் சென்னை மாநகரம் முழுவதும் இயக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.